வணக்கம். இன்று அம்பகமுவ பிரதேச சபையினுடைய தவிசாளர் உப தவிசாளர் தெரிவு நிறைவு பெற்றிருக்கின்றது. அம்பகமுவ பிரதேச சபையினுடைய அந்த வரலாற்றிலே இன்று ஒரு மிகச்சிறந்த தவிசாளர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே ஈரோஸ் ஜனநாயக முன்னணி கட்சி அரசியலுக்கு அப்பால் எந்த கட்சியோடையும் நாங்கள் எந்த உடன்பாடும் செய்து கொள்ள கொள்ளவில்லை என்பதற்கு அப்பால் இந்த பிரதேசத்தை சரியாக நிர்வகிக்கக்கூடிய ஆற்றலும் ஆளுமையும் உள்ள ஒருவர் அம்பகமுவ பிரதேச சபைக்கு தவிசாளராக வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தற்போதைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் கௌரவ கபில அவர்களை கபில அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவரை தவி தவிசாளராக தெரிவு செய்ததிலே எங்களுடைய பங்களிப்பும் செய்திருக்கின்றோம். ஆகவே எதிர்காலத்திலே இந்த சபை சரியான முறையிலே ஊழல் அல்லாது சரியான முறையிலே சபை நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருப்போம். சபையினுடைய நல்ல நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த சபை மக்களுக்கு விரோதமான செயற்பாடிலே ஈடுபடுமாக இருந்தால் எதிர்த்தரப்போடு சேர்ந்து அவர்களுக்கு எதிரான செயற்பாடில் ஈடுபடுவதற்கும் நாங்கள் தயங்க போவதில்லை. இந்த இந்த நேரத்திலே ஒரு எங்களுக்கு வாக்களித்த மக் வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மிக தூய்மையான வாக்குகளால் ஈரோஸ் ஜனநாயக முன்னணிக்கு அம்பகமுவ பிரதேச சபைக்கு ஒரு ஆசனத்தை மக்கள் தந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த அவர்களுடைய எதிர்பார்ப்பு படி எதிர்காலத்திலே எங்களுடைய தூய்மையான சேவையை அம்பகமுவ பிரதேசத்துக்கூடாக செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக எங்களுக்கு வாக்களித்த பெருந்தோட்டத்துறை மக்களுக்கு அனைத்து மக்களுக்கும் வேலை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பெருந்தோட்ட பெருந்தோட்டங்களை சேர்ந்த மக்கள் தொடர்ச்சியாக பிரதேச சபை நடவடிக்கைகளே புறக்கணிக்கப்பட்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சபை பெருந்தோட்டத்துறை மக்களுக்கு இந்த இந்த சபையினுடைய சேவைகள் சேவைகள் சரியாக கொண்டு சொல்ல இந்த பிரதேச சபையினுடைய சேவைகள் பெருந்தோட்டப்புற மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில்லை நாங்கள் மிக முயற்சி மிக தீவிரமான முயற்சியை செய்வோம். எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு இந்த சபைக்கூடாக வேலை செய்ய முடியாவிட்டால், சேவை செய்ய முடியாவிட்டால் அடுத்த நிமிடம் இந்த சபையை விட்டு வெளிநடப்பு செய்வதற்கும் நாங்கள் தயங்கப் போவதில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்று புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற தவிசாளர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ආයුබෝවන් වණක්කම්. අද දින අඹගම ප්‍රාදේශීය සභාවේ සභාපති උපසභාපති තේරීමේ දවස අද. මම හිතන්නේ ඓතිහාසික දිනයක් අද අඹගම ප්‍රාදේශීය සභාවටම.
මට ජයග්‍රහණය කරන්න ලැබුණේ ඊරෝස් සංවිධාන ප්‍රමුඛ විශාල කණ්ඩායමක් එක්ක. මම හිතන්නේ මගේ මගේ මේ ජයග්‍රහණය පාට පාට වලින් හැදුණු කණ්ඩායමක්. මම හිතන්නේ මුළු රටටම ලෝකෙටම ආදර්ශයක් දෙමින් සාමයත් එක්කම හැදිච්ච සංවිධානයකින් තමයි මම සභාපති වුණේ. ඒ නිසා විශේෂ මගේ ගෞරව ස්තුතියක් ඊරෝස් සංවිධානයේ ගරු මහලේකම්තුමා ප්‍රමුඛ ඊරෝස් සංවිධානයට මගේ ගෞරවනීය ස්තුතිය පුද කරනවා. මොකද ඔබතුමාලා ඒ දක්වපු විශ්වාසය මා කෙරෙහි තිබු විශ්වාසය. මේ විශ්වාසය උඩ තමයි අපි මේක ජයග්‍රහණය කරේ අඹගු ප්‍රාදේශීය සභාව. ඒ ඔබතුමාලාටත් තියෙනවා වගකීමක්, මටත් ලොකු වගකීමක් තියෙනවා. මොකද අඹගු ප්‍රාදේශීය සභාව තුළ ජීවත් වෙන පැලෙන පොඩි වෙන පෑගෙන මේ අහිංසක ජනතාවගේ සේවයක් කිරීම අපේ මූලික අරමුණ. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙන අපේ සභාව තුළ වෙනදාට නොවෙනු වඩා හොඳ සේවයක් ජනතාවට කරලා ප්‍රාදේශීය සභාවෙන් විය යුතු දේ මේ ප්‍රදේශ ජනතාවට ලබා දෙන්න මම බැඳී ඉන්නවා. නිසා මේ තනතුරු ලබා ගන්න මට සහයෝගය ලබා දුන්නා. ඊරෝ සංවිධානය මා ගැන විශ්වාස කරලා තියෙනවා. මං හිතුවා අර සුබ පතනවා. අපි කෙරෙහි තිබු විශ්වාසය හැමදේම රකින්නවා. මොකද අපි හැම කෙනාම මේ තත්ත්වයට එන්නේ මෙතනට එන්නේ ජනතාවට සේවය කිරීම. නිසා මේ ප්‍රාදේශීය සභාව ජනතාවගේ සභාවක් කිරීම තමයි අපි අරමුණ. ජනතාවට වඩ වඩා වැඩ කිරීමට අපේ ප්‍රදේශවල තියෙන මහා විශාල වූ ප්‍රශ්න කන්දරාවක් තියෙන නිසා අපි පියවරෙන් පියවර ස්ටෙප් බයි ස්ටෙප් ගිහිල්ලා මේ ජනතාවට සේවය කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා කියන ප්‍රාර්ථනා කරමින් නැවතත් මගේ ගෞරවනීය ස්තුතිය ඊරෝ සංවිධානයේ මහලේකම්තුමා ප්‍රමුඛ ඒ සියලුම සංවිධානයේ සියලු දෙනාට මගේ ස්තුතිවන්ත වෙනවා. නැවතත් මම කියනවා ඔබ මා කෙරෙහි තිබු විශ්වාසය ඒක සදා සුරකිනවා. ස්තුතියි.